Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து கார்க்கி காக்கி TEST BATCH detailed explanation video தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த TEST BATCHல எப்படி ஜாயின் பண்றது, இந்த TEST BATCHல என்னென்னலாம் ப்ரொசீஜர் இருக்கு, TEST BATCHோட ஷெட்யூல் என்ன, எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் TEST BATCHக்கான ஃபுல்லா என்ன சொல்ல வரோம், என்ன அனாலிசிஸ் இருக்குன்றது எல்லாமே தெரியும். ஸோ எடுத்த உடனே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடாதீங்க, TEST BATCH பத்தின டீடைல்ஸ் சொல்லிடுறோம். மேற்கொண்ட தகவலுக்கு எங்க நம்பர் இருக்குல்ல, அகாடமி நம்பர், அதுக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஓகேவா? ஸோ TEST BATCH இந்த கார்க்கின்னு ஏன் நான் பேர் வச்சிருக்கேன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கார்க்கி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமநிலை. அதாவது சமநிலை, அதாவது ஒரு போலீஸ்க்கு உண்டான எல்லாமே அந்த வார்த்தைக்கு அர்த்தமா இருக்கு. பாதுகாப்பு, சமநிலை, நண்பராக இருப்பதல் இருக்க, அது மாதிரி எல்லா விஷயங்களுமே போலீஸுக்கு தேவையான விஷயங்களுடைய அர்த்தம் தான் அந்த கார்க்கி. அதனாலதான் இந்த டெஸ்ட் பேட்சோட பேரையே நாங்க கார்க்கி காக்கின்னு வச்சிருக்கோம். ஸோ இந்த கார்க்கின்ற வேர்டை நல்லபடியா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு போலீஸ் ஆகிறதுக்கு முன்னெடுப்பாதான் முப்படை பயிற்சி மையம் ஒரு நல்ல பேரை வச்சு உனக்கு இந்த TEST BATCH ஆரம்பிச்சு விட்டுருக்கு. ஸோ இதை நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. TEST BATCH பர்ச்சேஸ் பண்றதுக்கான லிங்கை வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச்னுடைய பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லபடியா லிசன் பண்ணிக்கோங்க. TEST BATCHனுடைய பிரைஸ் வந்து 1700 ருபீஸ். ஓகேங்களா? 1700 ரூபாய் தான் டெஸ்ட் பேட்ச்னுடைய பிரைஸ். ஸோ இந்த TEST BATCH வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உனக்கு ஃபர்ஸ்ட் இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். நல்லா பார்த்துக்கோங்க, டிஸ்பிளேல இருக்கக்கூடிய இந்த பேஜ் தான் உனக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம்னு ரெண்டு இருக்கு, OMR ஷீட்டும் இருக்கு. நீ OMR ஷீட்டை டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். So Tamil medium, English medium schedule எது வேணுமோ, நீ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்டா இருந்தா தமிழ் மீடியம் ஷெட்யூல பிரிண்ட் எடுத்துக்கோ, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்டா இருந்தா இங்கிலீஷ் மீடியம் ஷெட்யூல பிரிண்ட் எடுத்துக்கோ. ஸோ அதை வச்சு நீ என்னென்னைக்கு டெஸ்ட் இருக்குன்றத பாரு. நல்லா கேப் விட்டு பொறுமையா போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட டெஸ்ட் உனக்கு மே மந்த் வரையும் வரப்போகுது. டோட்டல் டெஸ்ட் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 50 டெஸ்ட் இருக்கு உனக்கு டோட்டலா. ஓகேங்களா? டோட்டலா உனக்கு எத்தனை டெஸ்ட் இருக்கு? 50 டெஸ்ட் இருக்கு. ஸோ இந்த 50 டெஸ்ட் நீ என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது இந்த பேஜ் ஓபன் ஆன உடனே இந்த பை TNUSRB SI TEST BATCH இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? சோ டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்க லிங்கை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் உனக்கு ஓபன் ஆகும். சோ அடுத்தது பை TNUSRB SI TEST BATCH இருக்குல்ல, இது ஓபன் ஆகும். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உனக்கு இந்த பேஜ் ஓபன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பேஜ்ல உனக்கு விலை வந்து தெளிவாக கொடுத்துட்டு இருப்பாங்க. பிரைஸ் என்னவோ TEST BATCH price வந்து 1700 தெளிவாக கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸ்டூடெண்டோட நேம் வந்து இந்த இடத்துல உன் பேர் என்னவோ அதை பண்ணிக்கோ. சிவா என் பேர் அப்படின்னா சிவான்னு டைப் பண்ணிக்கோ. உன்னுடைய மெயில் ஐடி மஸ்ட். ஓகேங்களா? siva@123 @gmail.com எப்படி உன் மெயில் ஐடியோ அதை வந்து கொடுத்துக்கோ. நெக்ஸ்ட் உன்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கான ஆல்டர்னேட் நம்பர். ஏன்னா உனக்கு டெஸ்ட் பேட்ச்க்கான லாகின் ஐடியே உனக்கு இந்த நம்பர்ல தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். உன்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லைன்னா உன்னுடைய ஃபோன் நம்பர் மெயில் ஐடிக்கோ நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் செட் பண்ணிடுவோம். சென்ட் பண்ண உடனே அதுல நீங்க வந்து டெஸ்ட் அன்னன்னைக்கு டேட்டுக்கு வரக்கூடிய இதை வந்து PDF download பண்ணி நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ டெஸ்ட்டுக்கான டீடைல்ஸ் இதுதான். ஸோ 1700 ருபீஸ், 50 தேர்வுகள் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஷெட்யூல் பார்த்துடலாம். ஷெட்யூல்ல டெஸ்ட்டை நாங்கள் எப்படிலாம் ஷெட்யூல் பண்ணிருக்கோம், அந்த கார்க்கி காக்கி TEST BATCH இருக்கு, ஆனால் ஷெட்யூல் எப்படி இருக்குன்றதை நல்லபடியாக கிளியரா பார்த்துக்கோங்க. போலாமா? ஸோ இப்போ வந்து டெஸ்ட் ஷெட்யூல் ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கார்க்கி காக்கியினுடைய தேர்வு அட்டவணைகள் மொத்தம் 50 தேர்வுகள் இருக்கு. இந்த 50 தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா பாடவாரியான தேர்வுகள், அதாவது வந்து subject wise test, standard wise எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா மொத்தமா 40 தேர்வுகள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ திருப்புதல் தேர்வுகள் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 5, முழு மாதிரி தேர்வுகள் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 5. இதுலேயே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் உனக்கு சேரும். ஓகேங்களா? ஸோ தேர்விற்கான அறிவுரைகள் நீங்க கொடுத்துருக்கோம். ஸோ ஷெட்யூல் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஷெட்யூல ஒரு முறை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு பொறுமையா பாரு. காலையில 10 மணில இருந்து 12:30 மணி வரையும் எக்ஸாம் நடக்க போகுது. உனக்கு லிங்க் ஐடி, லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் நாங்கள் கொடுத்துருவோம். OMR PDF வடிவில் இருக்கு, எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ ஷெட்யூல் தான் நம்ம இப்போ பார்க்க போறது. ஷெட்யூல் கவனிச்சுக்கோங்க. நாங்கள் எல்லாத்த மாதிரி 140 140 போட்டுலாம் ஷெட்யூல் பண்ணல. கரெக்டா 100 100 கொஸ்டின் ஷெட்யூல் பண்ணிருக்கோம். ஃபைனலா டெஸ்ட் மட்டும் தான் உனக்கு 140 ஃபுல் டெஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் மட்டும் தான் 140 ஷெட்யூல் பண்ணிருக்கோம். ரிமைனிங் எல்லாமே 100 100 கொஸ்டின்ஸ் தான். ஸோ ஸ்டாண்டர்ட் வைஸ் கான்சென்ட்ரேட் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கோம். அதாவது ஒரே நாள்ல உளவியல் அது இதெல்லாம் இல்ல, உனக்கு படிக்கிறதுக்கு 2 நாள் டைம்னா அந்த 2 நாள் டைம்ல நீ எதை படிக்க முடியும் அதை மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உனக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் வந்து இப்போ 30ஆம் தேதி ஜனவரி 30ஆம் தேதி உனக்கு டெஸ்ட் தொடங்குதுன்னா ஃபர்ஸ்ட் நீங்க எழுத போறது 6வது அறிவியல். அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பேசிக்ஸ்ல இருந்து தான் படிச்சுட்டு போனோம். நானே சொல்லியிருந்தேன் 6th to 10th தான். அப்ப 6வது அறிவியலை நீ படிக்கும் பொழுது அதுல இருந்து உனக்கு எத்தனை கேள்விகள் கேட்கப்படும்னா 100. ஸோ 6வது அறிவியல்னா அதுல இயற்பியலும் அடங்கும், வேதியியலும் அடங்கும், உயிரியலும் அடங்கும். ஸோ எல்லாமே 6th science தான் ஃபர்ஸ்ட் நடக்கும். ஸோ அதுல 100 கொஸ்டின்ஸ் எழுதிருவேன். நெக்ஸ்ட் உனக்கு 31 1ன்னு 2 நாள் கேப் இருக்கு. ஸோ பிப்ரவரி 2ஆம் தேதி தான் அடுத்த சப்ஜெக்ட். அப்ப வந்து என்ன கொடுத்துருக்கோம்னா 6வது சமூக அறிவியல். உனக்கு 2 நாள் படிக்கவும் டைம் இருக்கும். ஸோ அதுவும் 100 மார்க்ஸ். ஸோ உளவியலுக்கு மட்டும் என்ன பண்ணிருக்கேன்னா நடுவில் ஒரு ஒரு நாள் தான் கேப். உளவியல் தேர்வு வரும்போதெல்லாம் நடுவில் ஒரு நாள் தான் கேப். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உளவியல்ன்றது நீ படிச்சு புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதை புரிஞ்சிருந்தாலே போதும், ஈஸியா அட்டன் பண்ணுவேன். அதுக்குன்னு தனியா ரிஸ்க் எடுத்து ரொம்ப படிக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்காது. அதனால உளவியலுக்கு வந்து நடுவில் ஒரு நாள் கேப் தான் இருக்கும். ஸோ உளவியல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டாபிக் வந்து கிளப் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஸோ உளவியல்ல ஃபர்ஸ்டே பகுத்தறிதல், ஒத்தத்தன்மை, அடுத்தது எண் வரிசை, எழுத்து வரிசை, இதே மாதிரி 6வது 7வது எல்லாமே போயிட்டு இருக்கும். ஸோ தமிழ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் வரும்போது அது கூட நான் என்ன ஆட் பண்றேன்னா இங்கிலீஷ்ல ஒரு 2 டாபிக் ஆட் பண்றேன். இங்கிலீஷும் வந்து நமக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் சொல்லிட்டு உளவியல்ல வந்து அட்டாச் ஆகி வரும். ஸோ அப்போ தமிழ் நீ படிக்கும் போது கூடவே என்ன அட்டன் பண்ணுவீங்கன்னா இங்கிலீஷையும் அட்டன் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ், ப்ரிப்போசிஷன், ஸோ ஒவ்வொரு ஒரு டாபிக்லையும் இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் சேரும் போதெல்லாம் உனக்கு சேரும். ஓகேவா? ஸோ நான் நல்ல ஸ்பேஸ் விட்டு நல்லா வந்து ஷெட்யூல் பண்ணிருக்கோம். ஸோ நல்லபடியா கவனிச்சிங்கன்னா ஒரு ஒரு டெஸ்ட்டுக்குமே உனக்கு படிக்கிறதுக்கு போதுமான அளவு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை நல்லபடியா கவனிச்சு பண்ணுங்க. ஸோ 8th அதே மாதிரி உளவியல் எல்லாமே போயிட்டு இருக்கும். மேக்ஸும் சேருமா. நடுவுல உளவியல் முடியும் போது உனக்கு ஃபர்ஸ்ட் உளவியல்ல ரீசனிங் எல்லாமே முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் உனக்கு மேக்ஸும் சேரும். மேக்ஸ்ல வந்து என்னென்ன டாபிக்ன்றதையும் தெளிவா கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நல்லபடியா கவனிச்சுன்னா எல்லாமே கரெக்டா முடிஞ்சிடும். ஓகேவா? இந்த ஃபைனலா திருப்புதல் தேர்வு இருக்கு. திருப்புதல் தேர்வு ரிவிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா உளவியல் ஒரு ரிவிஷன் டெஸ்ட், தமிழ் வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அறிவியல் ஒன்னு, சமூக அறிவியல் ஒன்னு, மேக்ஸும் இங்கிலீஷும் சேர்ந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட். ஃபைனலா முழு மாதிரி தேர்வுகள் ஃபுல் டெஸ்ட் நடக்கும் போது ஃபுல் டெஸ்ட் நடக்கும், தமிழ் தகுதி தேர்வு நடக்கும், 140 100 அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ இங்க மட்டும் ரிவிஷனுக்கும் ஃபுல் டெஸ்ட்டுக்கு மட்டும் நாங்க டேட் சொல்லலை. ஏன் அப்படின்னா இன்னுமே நமக்கு நோட்டிபிகேஷன் வரல. இப்போ நான் எடுத்துட்டு போற இந்த TEST BATCH கிட்டத்தட்ட மே மாசம் 14ஆம் தேதி வரையும் நடக்க போகுது. அப்போ மே 14 வரையும் டெஸ்ட் நடக்கிறதுனால இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஃபுல் டெஸ்ட்டையும் ரிவிஷன் டெஸ்ட்டையும் நாங்க ஷெட்யூல் பண்ண போறோம். அந்த ஃபுல் டெஸ்ட்டும் ரிவிஷன் டெஸ்ட்டும் எப்படிலாம் வரப்போகுது, அதாவது எவ்வளவு நேரம் எடுத்துக்க போகுதுன்றது நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆன உடனே இன் கேஸ் எக்ஸாமுக்கு பிஃபோரா நம்ம பண்ணா மட்டும் தான் நம்மளால ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியும் படிச்சதை. அதனால தான் இதுக்கான டேட்ஸ் வந்து நான் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. இதற்கான டேட்ஸ் கண்டிப்பா இருக்கும். இந்த டெஸ்ட்லாம் கண்டிப்பா இருக்கு. அப்ப முதல்ல 40 டெஸ்ட் எழுதி முடிச்சிடுங்க. அதுக்குள்ள நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா நம்ம ஃபுல் டெஸ்ட்டையும் என்ன பண்ணிடலாம், ரிவிஷன் டெஸ்ட்டும் எழுதி பழகிடலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், இந்த ஷெட்யூல் இப்போதைக்கு தற்காலிகமானது, இது கரெக்டா போயிட்டே இருக்கும். ஸோ இன் கேஸ் எக்ஸாம் பிஃபோரா வர டைம்ல நாங்க டேட்ஸை வந்து மாத்தி உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ கைஸ், இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. கார்க்கி காக்கி TEST BATCH முப்படை மாணவர்களாகிய உங்களுக்காக மட்டும்தான். இதை பயன்படுத்தி சார்பாய்வாளர் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாழ்த்துக்கள் என்ன உங்க முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக. ஓகேங்க? இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.